அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சிக்குள்ள இவ்வளவு நாளாக பதுங்கி இருந்த ஒரு ஸ்லீப்பர் செல்லை பார்த்தீங்கன்னா தற்போது கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஒரு தகவல் குறித்த அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். கொஞ்ச நாளாகவே நாம் தமிழர் கட்சியுடைய எல்லா தகவல்களுமே பார்த்தீங்கன்னா அரசல் புரசலாக வெளியே வந்துட்டு தான் இருக்கு. எப்படி இந்த விஷயம் நடக்குது அப்படின்ற ஒரு கேள்விக்கு seeman அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப காலமாகவே விடை தேடிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எப்படி நம்ம கட்சிக்குள்ளே பேசுகிற எல்லா விஷயமும் வெளியே போகுது அப்படின்றதும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியே அந்த முடிவிற்கு காவலர்கள் முற்றுப்புள்ளி வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்படி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு எல்லா கலந்தாய்வு கூட்டத்திலுமே பார்த்தீங்கன்னா seeman அவர்கள் இந்த ஒரு விஷயம் குறித்து பேசிட்டு தான் வந்துட்டு இருக்காரு. கட்சிக்குள்ள ரொம்ப முக்கியமான ஒரு நபரான சாட்டை துரைமுருகன் மற்றும் இடும்பாவனம் கார்த்திக் இது போன்ற நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி கட்சிக்குள்ள இருக்க விஷயங்கள் கசியுது அப்படின்றத கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் டீம் உண்டு பண்ணி செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க எடுத்த ஒரு முன்னெடுப்புக்கு ஒரு பலனாகவே இந்த விஷயம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நாளாக கட்சிக்குள்ள பதுங்கி இருந்த அந்த ஸ்லீப்பர் செல் யாரு அப்படின்றதும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ரகசியங்கள் இவர் மூலம் தான் வெளியே போகுது அப்படின்னு ஒரு இரண்டு மூன்று பேரை பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஸ்லீப்பர் செல்ஸே இவங்க தான் அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏற்கனவே கடைசியான கலந்தாய்வு கூட்டத்தில் seeman அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ரகசியங்கள் எப்படி வெளியே போகுது அப்படின்றத நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னும், இந்த மாதிரி விஷயங்களை பண்ணவங்கள நிச்சயமாக நாங்கள் சும்மா விட மாட்டோம், அவங்களாவே கட்சியிலிருந்து விலகிட்டாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு seeman அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தாரு. இந்த ஒரு எச்சரிக்கையின் வெளிப்பாடு தான் தற்போது அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் உடனடியாக திமுக கட்சியில் இணைந்திருந்தாங்க. சீமானுடைய எச்சரிக்கையினால தான் இவங்க கட்சியிலிருந்து விலகியிருக்காங்க அப்படின்றது தெளிவாக இந்த ஒரு விஷயத்திலிருந்து தெரிய வருது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த மாதிரி கட்சியிலிருந்தே ஸ்லீப்பர் செல்லாக வேலை செய்திருக்கக்கூடிய இந்த மூவரையும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னும், இந்த மாதிரி கட்சியுடைய ரகசியங்களை வெளியிடக்கூடிய ஸ்லீப்பர் செல்ஸ் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதை உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.